Unconditionally steadfast neighbor and a true friend in all of Sri Lanka's pursuits.
Savitri Saroja Polraj அவர்களை மிகுந்த மரியாதையோடு உரையாற்ற அழைக்கின்றோம்.
அடியெடுத்து வைத்திருக்கின்ற செயற்பாட்டினை எங்களால் மாற்ற முடியாது. நீங்கள் வர வேண்டும், உங்களால் மாத்திரமே முடியும். நீங்கள்
இன்றைய தினம் தேசிய தைப்பொங்கல் பண்டிகை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் மிக சிறந்த முறையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் இன்று அதிகாலை நடைபெற்ற பொங்கல் வழிபாடு, அதனைத் தொடர்ந்து கலை கலாச்சாரங்களை உள்ளடக்கியதாக நிறைய கலைகளை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு நடைபவனி ஒன்று தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி வரை நடைபெற்றதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் கலந்து கொண்டிருந்தார். அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர், கிழக்கு மாகாணத்திலிருந்து பெண்கள் விவகார குழு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி நிறைய பேர், நிறைய விருந்தினர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். நிறைய கலைகளை ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைய தினத்தில் நாங்கள் பெற்றுக் கொண்டிருந்தோம். இன்றைய தினம் இலங்கைக்கான அமைச்சர்கள், இந்திய தூதர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தெரிவித்துக் கொண்ட விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம்.
බොහොම ස්තුතියි ඔබ සියලු දෙනාට.
இலங்கைக்கான இந்திய தூதுவர் கௌரவ சந்தோஷ் ஜா அவர்.
Thank you very much, sir, for your valuable speech on Thai Pongal Celebration Day. මීළඟට ගණදෙයියන්ගේ නර්තනය.
இந்திய அரசினால் வழங்கப்பட்ட வீடமைப்பு திட்டங்கள் மற்றும் வாழ்வாதார திட்டங்கள் போன்ற முன்முயற்சிகள் பாதிக்கப்பட்ட சமூகங்களை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
During the COVID-19 pandemic, India provided immediate economic and medical assistance, followed by critical support during Sri Lanka's subsequent economic recovery.
Covid தொற்று நோய்களின் போது india உடனடி பொருளாதார மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கியது. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பொருளாதார மீட்சியின் போது முக்கியமான ஆதரவை வழங்கியது.
We have done this unconditionally and in the spirit of friendship as a responsible neighbor.
இந்த நல்லெண்ண செயல்கள் நமது நாடுகளிடையே நீடிக்கும் கூட்டுறவையும் பரஸ்பர மரியாதையும் எடுத்துக்காட்டுகின்றன.
Moreover, India continues to champion cultural, artistic, and religious exchanges, further fortifying the historic bonds that unite us.
மேலும் கலை, கலாச்சார மற்றும் மத பரிமாற்றங்களில் india தொடர்ந்து வெற்றி பெற்று நம்மை ஒன்றிணைக்கும் வரலாற்று பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்துகிறது.
I take this opportunity to express my heartfelt greetings to everyone celebrating the auspicious Thai Pongal today.
இன்று மங்களகரமான தை பொங்கல் கொண்டாடும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
I wish to conclude by saying that India is, has been and shall always be an unconditionally steadfast neighbor and a true friend in all of Sri Lanka's pursuits.
India நிபந்தனையற்ற உறுதியான அண்டை நாடாகவும் இலங்கையின் அனைத்து முயற்சிகளிலும் உண்மையான நண்பனாகவும் இருந்திருக்கிறது, எப்போதும் இருக்கும் என்று கூறி எனது உரையை முடிக்க விரும்புகிறேன்.
May the ties between our nations grow even stronger in the years to come.
வரும் காலங்களில் நமது நாடுகளிடையேயான உறவுகள் மேலும் வலுவாக வளரட்டும்.
Thai Pongal வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහෝදරයාට ඉතා ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා.
சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது clean srilanka என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். Clean srilanka என்பது வெறுமனே எங்களுடைய நாட்டையோ அல்லது வீட்டையோ அல்லது நகரத்தையோ சுத்தப்படுத்துவது அல்ல. எங்களுடைய மனங்கள், எங்களுக்கு அது ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியாக பிளந்து சிதைந்து போயிருக்கின்ற எங்களுடைய மனங்களை ஒன்று சேர்க்கின்ற வேலை, மனங்களை சுத்தப்படுத்துகின்ற வேலை, அதுதான் தூய்மையான இலங்கையினுடைய நோக்கம், clean srilankaவுடைய நோக்கம். அந்த வகையில் எனக்கு சற்று முன்பு இரண்டு நடனங்கள் ஆடினார்கள் எங்களுடைய பிள்ளைகள். ஒரு காலத்தில் என்னை பார்த்து சொல்வார்கள், யாழ்ப்பாணத்துல நல்ல பிள்ளைகள் ஆடுங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, ஆனா முகத்துல பாவத்தை காட்ட மாட்டாங்க, அந்த முக பாவத்தை வெளிக்காட்ட மாட்டார்கள். அப்படி கேட்டு என்னிடம் அப்படி சொன்னவர்களுக்கு எல்லோருக்கும் இன்றைக்கு நான் பெருமையாக சொல்ல முடியும், இதோ வந்து பாருங்கள், இந்த யூனியன் காலேஜில் இன்று காலை நடந்த, தற்போது நடந்த இரண்டு நடனங்களும் முகபாவம் மாத்திரமல்ல, உடல் நயகம் மாத்திரமல்ல, கலை தெய்வங்களாகவே வந்து தாங்களுடைய கலை வடிவத்தினை வெளிக்காட்டியது எங்களுடைய பிள்ளைகள். அதனால் எங்களுடைய பிள்ளைகள் என்பது யாருக்குமே சளைத்தவர்கள் அல்ல. எங்களுக்கு மாத்திரம்தான் ஆட முடியும், எங்களுக்கு மாத்திரம்தான் திறமை இருக்கின்றது, அந்த நடனங்களா எங்களுக்கு மாத்திரமே சொந்தமானதல்ல. உண்மையிலேயே இது எங்களுக்கு முடியும், எங்களுக்கு முடியும் என்பதை எங்களுடைய பிள்ளைகள் வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். அதனால் அந்த பிள்ளைகளை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் அந்த பாடசாலைக்கும் அல்லது அந்த கல்வி நிறுவனங்களுக்கும் என்னுடைய நன்றி, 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 வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பொங்கலில் இருந்து நாங்கள் ஒரு புதிய பாதையில் புறப்படுவோம் என்பதுதான் என்னுடைய அவாக், என்னுடைய வேண்டுகோள். வேற எதுவுமல்ல, ஒரு புதிய பாதையில் இந்த நாடு பயணித்து வருகின்றது. அதனால் இந்த வருட தை மாதம் என்பது நிச்சயமாக ஜனவரி 1ஆம் தேதி எங்களுடைய தலைவர், எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியது போன்று புதிய உலகத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த அடியெடுத்து வைத்திருக்கின்ற செயற்பாட்டினை எங்களால் மாற்ற முடியாது. நீங்கள் வர வேண்டும், உங்களால் மாத்திரமே முடியும். நீங்கள் தான் எங்களுக்கு ஆணை வழங்கினீர்கள். நாங்கள் நம்புவது உங்களை மாத்திரமே. நீங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நாசமாக்கப்பட்டிருக்கின்ற நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அணிதிரளுங்கள், எங்களோடு கரம் கோர்த்துக் கொள்ளுங்கள். ஜாதி, மத, இன, கட்சி பேதங்களை மறந்துவிட்டு நாங்கள் மனித ஜாதிகளாக ஒன்று சேருங்கள் என்று அழைப்பு விட்டார். அதே அழைப்பை நான் உங்களுக்கு விட்டுவிட்டு உங்களை அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் பலமும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
රාමලිංගම් චන්ද්‍රසේකරම් සහෝදරයාට අපගේ ස්තුතිය.
கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சிறப்பாக உரையாற்றி சென்றார். சாவித்ரி சரோஜா போல்ராஜ் அவர்களை மிகுந்த மரியாதையோடு உரையாற்ற அழைக்கின்றோம். நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு விடயம், மாத்தறை மாவட்டத்தில் இருந்து தமிழர் ஒருவர் இவ்வாறு அதி விருப்பு வாக்குகள் மூலம் தெரிவு செய்யப்பட்டது இந்த நாட்டின் சகோதரத்துவத்தினை எடுத்துக்காட்டும் ஒரு அற்புத நிகழ்வென்று நாங்கள் உறுதிபட கூறலாம். அந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த நாட்டிலே ஒரு மாற்றம் நிச்சயம் இடம்பெறும். அமைச்சர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம், உரையாற்ற வாருங்கள்.
අපේ ප්‍රසන්නය ලබා දෙමු.
தேசிய தைப்பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற பௌத்த மதகுருமார்களே, அருட்தந்தை அவர்களே, ஏனைய மதகுருமார்களே, அதே போன்று இந்த விடயத்தினை சிறப்புற அமைத்து வைத்த, ஏற்பாடு செய்த புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அமைச்சின் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி அவர்களே, எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களே, பிரதி அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று வடமாகாண ஆளுநர் அவர்கள், அதே போன்று யாழ் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் அவர்கள் அனைவரும், அரச உத்தியோகஸ்தர்கள் அனைவரும், அதே போன்று இங்கு குழுமியிருக்கின்ற அனைத்து யாழ் எங்கள் அன்பு பெருமக்களே, பாதுகாப்புக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய போலீஸ் உத்தியோகஸ்தர்கள், எங்களுடைய ஊடகவியலாளர்கள், கலைஞர்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரம்பத்திலே நான் கூற விரும்புகின்ற விடயம், நாங்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது பல பல்லாண்டு காலங்களுக்கு பிறகு என்று நாங்கள் சொல்லலாம், எங்களுடைய நாட்டில் சுபிட்சத்துக்காகவும் தன்னிறைவு பெற்ற ஒரு நாட்டுக்காகவும், அது பொருளாதார ரீதியாக, சமய கலாசார ரீதியாக தன்னிறைவு பெற்ற ஒரு சமுதாயத்துக்காக நாங்கள் அனைவருமே ஆவலாக இருந்த காலத்தை நாங்கள் நாடி வந்திருக்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இது ஒரு மறுமலர்ச்சி யுகத்தை உருவாக்குகின்ற ஒரு மாற்றத்துக்காக வேண்டியே தான் இந்த அரசியல் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த வடமாகாணத்திலே யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை இந்த துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு இந்த மிக பழமை வாய்ந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த துர்க்கை அம்மன் ஆலயத்தில் இந்த தைப்பொங்கல் திருவிழாவினை நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்து நாங்கள் அனைவருமே சமத்துவமாக அந்த தன்னிறைவு பெற்ற தேசத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எங்களுடைய புதிய அரசியல் முறைக்குள் நாங்கள் பார்க்கின்றது கடந்த கால கசப்பான அனுபவங்களை நீக்கி எங்கள் அனைவருக்குமே சுபிட்சமாக, சந்தோஷமாக, தன்னிறைவு பெற்ற அந்த மதங்களுக்கு இடையிலான அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி சமுதாய நலன் சார்ந்த விடயங்களை மேற்கொண்டு எங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் எவ்வாறு ஒரு நல்ல நாட்டை உருவாக்குவோம் என்பதுதான். அதற்கான வழிவகுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் எங்கள் அமைச்சரவையினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் அமைச்சரவை எடுத்து பார்த்தோம் என்றால் சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைவருமே சமத்துவமாக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இவ்வாறான நிகழ்வுகளில் நாங்கள் தூரம் பார்க்காமல், பாரபட்சம் பார்க்காமல், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவருமே நாங்கள் ஒன்றாக சேர்ந்திருந்து இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்காலத்தில், அதாவது பொருளாதாரத்தில் சமத்துவம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய பிரதேசத்திற்கான இறையாண்மையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. நான் முக்கியமாக இந்த விடயத்தில் நான் கூற விரும்புகின்ற இன்னொரு விடயம்தான், பெண்கள் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் என்ற வகையில இந்த பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்த்தாலும், மலையகத்தை எடுத்து பார்த்தாலும், ஏனைய பிரதேசங்களை பார்த்தாலும் இலங்கையில் வாழ்கின்ற பெண்களுக்கான முக்கியமான ஒரு விடயம்தான் நான் பார்க்கிறேன், பாதுகாப்பான ஒரு சமுதாயம். பாதுகாப்பு என்றது பொருளாதாரத்தில் பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம் என்றது, நாங்கள் ஒரு நாடு தன்னிறைவு பெறுவதாக இருந்தால் தனித்தனி குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு தனிநபரை எடுத்துக்கொண்டாலும் பொருளாதாரத்தில் நாங்கள் வளர்ச்சி அடைவது கட்டாயம். தனக்கென ஒரு குடும்பத்துக்கான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான வழிவகுத்தல் தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள், பொது போக்குவரத்து சேவையினூடாக பொது போக்குவரத்து சேவை பாதுகாப்பு, சமூக சூழலில் பாதுகாப்பு, தொழில் புரிகின்ற இடங்களில் அந்த நாங்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் நாங்கள் பார்க்கின்றோம், தொழில் நிலங்களில் அந்த பாதுகாப்பு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், பாதுகாப்பு என்றது அந்த தேசிய பாதுகாப்பு என்ற அந்த பூமியை பாதுகாத்தல் மட்டுமல்ல, அந்தந்த சமுதாயங்களில் வாழ்கின்ற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், பூமியை பாதுகாத்தலை விட மிகவும் முக்கியமானதுதான் அந்த மக்களின் அந்த உரிமைகளை சார்ந்த விடயங்களை பாதுகாத்தல். சமூக உரிமை மட்டுமல்லாமல் தனிநபருடைய உரிமை, பெண்கள் என்ற வகையில் சுதந்திரமாக போக்குவரத்துக்கான உரிமை தேவைப்படுகிறது. தொழில் நிலங்களில் எங்களுடைய பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. அந்த சம்பளத்தில் நாங்களுடைய உறுதிப்பாடு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் பேச்சு சுதந்திரம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதே மாதிரி நாங்கள் பார்க்கின்றோம், வன்முறையற்ற ஒரு சமுதாயம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. நாங்கள் clean srilanka என்ற இந்த துணைப்பொருள், அந்த துணைப்பொருள் என்று நாங்கள் உள்ளடக்கப்பட்டது இந்த சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவது அல்லது தூயப்படுத்துவது மாத்திரமல்ல, வன்முறையற்ற ஒரு சமுதாயம் சகலருக்கும் நாங்கள் வழங்க வேண்டியது கட்டாயமாக நாங்கள் அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் போன்ற பல விடயங்களை பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துவிடும் என்ற பல்வேறு வதந்திகள் எழுப்பப்பட்டது. ஆனால் போன்ற பல விடயங்களை பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துவிடும் என்ற பல்வேறு வதந்திகள் எழுப்பப்பட்டது. ஆனால் நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், நாங்கள் வீண் விரயத்தை நிறுத்தியிருக்கின்றோம். இந்த நாட்டில் இன ஒற்றுமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் நல்லிணக்கத்தை அன்னை ஏனைய நாடுகளுடன் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.